நெருங்கிய 3ஆம் உலகப்போர் சவுதியில் இணைந்த 57 இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய பிளான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்புக்கு எதிராக சவுதி அரேபியாவில் 57 இஸ்லாமிய நாடுகள் ஒன்றாக இணைந்து அவசர மீட்டிங் நடத்தி வருவது சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்கா மற்றும் இஸ்லாமிய நாடுகளிடையே கடும் மோதல் ஏற்பட்டு 3ஆம் உலகப்போர் வெடிக்கிறதா என்ற பெரிய அச்சமும் ஏற்பட்டுள்ளது. இந்த அவசர மீட்டிங் ஏன், இஸ்லாமிய நாடுகளுடைய திட்டம் என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீனத்தின் கசா மீது இஸ்ரேல் போர் புரிந்து வந்தது. 15 மாதம் இந்த போர் நடந்தது. தற்பொழுது கசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி தற்காலிகமாக போரும் நிறுத்தப்பட்டுள்ளது. அதோடு சேர்த்து இதற்கிடையே தான் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அப்போது டொனால்ட் ட்ரம்ப், கசா அழிவின் விளிம்பில் உள்ளது, அங்கு வசிக்கும் மக்களை மீண்டும் மீண்டும் அங்கேயே வாழ வைக்க முடியாது, இதனால் கசாவை அமெரிக்கா கைப்பற்றி மறுகட்டமைப்பு செய்யும், வீடுகள் கட்டி கொடுத்து தொழில் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும், இதற்காக கசாவில் இருப்பவர்கள் வெளியேற வேண்டும், அவர்களை ஜோர்டான், எகிப்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு இஸ்லாமிய நாடுகள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருந்தன. கசா மக்களை வெளியேற்றாமல் போரில் சேதமடைந்த கட்டடக் கழிவுகளை அகற்றி மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்றும் கூறின. அது மட்டுமின்றி கசா மக்களை வெளியேற்றுவது என்பது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா செயல்படும் வகையில் உள்ளது, இதனால் இதனை கைவிட வேண்டும் என்றும் கூறின. ஆனால் ட்ரம்ப் செவிசாய்க்கவில்லை. கசா மக்களை வெளியேற்றி அந்த நகரை கைப்பற்றுவதில் உறுதியாகவும் உள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு பதில் இஸ்லாமிய நாடுகளே கசாவை மறுகட்டமைப்பு செய்ய திட்டமிட்டும் வருகின்றன. அதன்படி சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் OIC எனும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் சார்பில் அவசர மீட்டிங்கும் நடந்தது. இந்த கூட்டமைப்பில் மொத்தம் 57 இஸ்லாமிய நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. இந்த நாடுகளை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள் இந்த மீட்டிங்கில் பங்கேற்றனர். மீட்டிங்கில் கசாவை அமெரிக்காவுக்கு பதில் இஸ்லாமிய நாடுகளே மறுகட்டமைப்பு செய்ய முடிவு செய்துள்ளது. மேலும் கசா மறு உருவாக்கத்துக்கு எகிப்து முன்வைத்த திட்டம் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது பற்றி எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பந்த் அப்துல்லெட்டி கூறுகையில், கசா விவகாரம் தொடர்பாக இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு சார்பில் அவசர அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இதில் கசாவை மறுகட்டமைப்பு செய்வதற்கான எகிப்து திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் கசாவை மறுகட்டமைப்பு செய்வதற்கான எகிப்து நாட்டின் திட்டம் என்பது இப்போது அரபு இஸ்லாமிய நாடுகள் திட்டமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக இன்னும் பிற நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இதனை சர்வதேச திட்டமாக மாற்றுவோம் என்றார். மேலும் இப்போது உங்களுக்கு சந்தேகம் எழலாம், கசாவை மறுகட்டமைப்பு செய்வதற்கான எகிப்தின் திட்டம் என்ன என்ற கேள்வி வரலாம். அதற்கு விடை என்னவென்றால், தற்பொழுதைய ஜெட்டா கூட்டத்திற்கு முன்பாக கடந்த 4ஆம் தேதி எகிப்து தலைநகர் கெய்ரோவில் இஸ்லாமிய அரபு நாடுகளுடைய அவசர மீட்டிங் நடந்தது.
இதில் சவுதி அரேபியா, கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு அரபு நாடுகளுடைய தலைவர்கள் பங்கேற்றனர். அல்சிசி தான் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடும் செய்தார். இந்த மீட்டிங்கில் கசாவை 53 பில்லியன் america டாலர், இந்திய மதிப்பில் 4.61 லட்சம் கோடி செலவில் 2030ஆம் ஆண்டுக்குள் மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும். கசா மக்களை வெளியேற்றாமல் கட்டிட கழிவுகளை அகற்றி வீடுகள் கட்டி கொடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி கசாவில் கடற்கரை உள்ளது. இதனால் மீன்பிடி துறைமுகம், வணிக துறைமுகம், விமான நிலையம் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதனை america ஏற்றுக்கொண்டு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதோடு கசாவின் மறுகட்டமைப்புக்கு அறக்கட்டளை உருவாக்கவும், அந்த அறக்கட்டளை இஸ்லாமிய நாடுகள் மட்டுமின்றி பிற நாடுகளிடமிருந்து நிதி திரட்ட வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. இருப்பினும் எகிப்து முன்மொழிந்த இந்த திட்டத்தை america மற்றும் இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகள் புறக்கணித்துள்ளன. இந்த திட்டத்திற்கு இரு நாடுகளும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளன. இப்படியான சூழலில்தான் கசா மறுகட்டமைப்பு எகிப்தின் திட்டத்திற்கு 57 இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. இந்த திட்டத்தை மீண்டும் america நிராகரிக்கலாம். அதே வேளையில் கசா மக்களை வெளியேற்றுவதில் இஸ்லாமிய நாடுகள் விடாது. இதனால் இஸ்லாமிய நாடுகளுக்கும் america, இஸ்ரேல் ஆகியவற்றுக்கும் இடையே கடும் மோதல் உருவாகி மூன்றாம் உலகப் போர் வருகிறதா என்ற பெரிய அச்சமும் எழுந்துள்ளது. ஏனென்றால் கசா விவகாரத்தில் தொடக்கம் முதலே பாலஸ்தீனத்தின் பக்கம்தான் இஸ்லாமிய நாடுகளும் உள்ளன. பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதி தான் கசா என்பதில் உறுதியாக உள்ளனர். அது மட்டுமின்றி பாலஸ்தீனத்தை இன்னும் சில நாடுகள் தேசமாக ஏற்கவில்லை, ஒரு பிரதேசம் என்ற அளவில் மட்டுமே வைத்துள்ளனர். இதற்கு இஸ்லாமிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீனத்தை நாடாக அறிவிக்க வேண்டும் என்றும் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி கடந்த 1948ஆம் ஆண்டில் இஸ்ரேல் அதிகாரப்பூர்வ நாடாக அறிவிக்கப்பட்டது. அப்போது முதல் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. இரு நாடுகளிடையே போர் கூட ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.